உடல்நலக்குறைவால் காலமான திருச்சியைச் சேர்ந்த ஓய்வு பெற்ற நெடுஞ்சாலைத்துறை கண்காணிப்பு பொறியாளர் திரு ஜி கலியபெருமாளின் உடலுக்கு AIADMK பொதுச் செயலாளர் purachithaai chinnamma மாலை அணிவித்து அஞ்சலி செலுத்தினார். திருச்சி KK நகர் பகுதியைச் சேர்ந்த ஓய்வு பெற்ற நெடுஞ்சாலைத்துறை கண்காணிப்பு பொறியாளர் திரு ஜி கலியபெருமாள் உடல்நலக்குறைவால் காலமானார். இதையடுத்து அவரது இல்லத்திற்கு சென்ற கழக பொதுச் செயலாளர் purachithaai chinnamma கலியபெருமாளின் உடலுக்கு மாலை அணிவித்து அஞ்சலி செலுத்தினார். தொடர்ந்து அவர்களது குடும்பத்தினருக்கு purachithaai chinnamma ஆறுதல் தெரிவித்தார்.